அனைவருக்கும் வணக்கம். இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் ஒரு செய்தி பார்த்தேன். அதில் ஒரு அம்மா பேட்டி கொடுத்துருந்தாங்க. தனக்கு 3 பெண் குழந்தைகள் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த அம்மாவோட கணவர் வந்து வேறு ஒரு பெண்ணுக்கிட்ட தவறாக நடந்துக்க முயற்சி பண்ணியிருக்காரு. இந்த அம்மாவுக்கு ஆரம்பத்தில் தெரியல. அந்த எந்த பொண்ணுக்கிட்ட தன்னுடைய கணவர் தவறாக நடந்துக்கிட்டாரோ அந்த பெண் வந்து இந்த அம்மாக்கிட்ட சொல்லியிருக்காங்க, அம்மா உங்களுடைய கணவர் வந்து என்கிட்ட தவறாக பேசுகிறாரு, தவறான முறையில் நடந்துக்க முயற்சி பண்ணுறாரு, இந்த மாதிரி எனக்கு நிறைய தொந்தரவுகள் பண்ணிக்கிட்டு இருக்காரு, இவர் மீது வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கு அந்த பொண்ணு. இந்த அம்மா கிட்ட வந்து இந்த அம்மாவோட கணவர் என்னென்ன செய்கிறாரோ அத்தனையும் வந்து இந்த அம்மா கிட்ட முறையிட்டிருக்கு. உடனே இந்த அம்மா வந்து தன்னுடைய கணவர் மீது வந்து சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டு உண்மையாக பொய்யான்னு அந்த அம்மா தெரியாமல் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அது உண்மை அப்படிங்கிறது அந்த அம்மாவுக்கு தெரிய வந்திருக்கு. தெரிய வந்த உடனே அந்த பொண்ணுக்கிட்ட போயிட்டு, அம்மா நானும் 3 பெண் குழந்தைகளை வச்சிருக்கிறேன், அவர் செய்யறது வந்து தவறு தான், இவரை வந்து இப்படியே விடக்கூடாது, இவருக்கான தண்டனையை கொடுத்தாதான் திருந்துவார், இந்த மாதிரி விட்டால் இன்னைக்கு ஒன்றா தொந்தரவு பண்ணுறவர் இன்னும் இது போல் எத்தனை பெண்களையோ தொந்தரவு பண்ணுவார், நீ வழக்கு கொடுக்கறதுனா கொடுமா, நானே வந்து சாட்சி சொல்ல வரேன் அப்படின்னு இந்த அம்மா சொல்லியிருக்கிறாங்க. அந்த பொண்ணும் போயிட்டு இந்த அம்மாவும் சாட்சிக்கு வரேன்னு சொன்னதன் அடிப்படையில் இந்த ஆளுகிட்ட என்னென்னவோ சொல்லி பார்த்துருக்காங்க, திருந்த மாட்டேங்கிறான். அதுக்கப்புறம் அந்த பொண்ணு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. கம்ப்ளைண்ட் கொடுத்து இவங்க மனைவியே சாட்சி சொல்ல வர்றது ஒத்துக்கிட்ட உடனே இந்த கணவர் வந்து அந்த அம்மாட்ட போயிட்டு, நீ என்ன நினச்சிட்டு இருக்க, நீனே வந்து சாட்சி சொல்ல போகிறாங்கிற, உன்னை அது பண்ணுவேன் இது பண்ணுவேன், உன்னை டைவர்ஸ் பண்ணுவேன் இப்படின்னு பல மிரட்டல்களை வந்து விட்டுருக்காரு. ஆனாலும் அந்த அம்மா, நீங்கள் செஞ்சது தப்புங்க, நம்மளும் வந்து 3 பெண் குழந்தைகளை வச்சுருக்குறோம், இந்த மாதிரி பண்ணுனது தப்பு, இப்படி ஒரு கணவரை வந்து நான் ஏற்றுக்கிற மாதிரி இல்லை, நீங்கள் செஞ்ச தப்புக்கு தண்டனை உங்களுக்கு நிச்சயம் உண்டு, நான் சாட்சி சொல்ல போவேன் தான், நீங்கள் என்னை டைவர்ஸே பண்ணினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி இந்த அம்மா ஆணித்தரமாக தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லிடுச்சு. உடனே அந்த கணவர் இந்த மாதிரி நீ பண்ணுறியா அப்படின்னு மேலும் மேலும் அந்த அம்மாவுக்கு பெரிய டார்ச்சர் பண்ணியிருக்காரு. எவ்வளவோ கொடுமைகள், எவ்வளவோ தொல்லை பண்ணியிருக்காரு தன்னுடைய மனைவியே. ஆனாலும் இந்த அம்மா பார்த்தீங்கன்னா தன்னுடைய கணவரை மிரட்டினாலும் எத்தனையோ கொடுமைகள் செஞ்சாலும் பரவாயில்ல நம்ம அனுபவிப்போம், ஆனால் இந்த பொண்ணுக்கு நேர்ந்த மாதிரி நம்மளுடைய கணவரால் இன்னொரு பொண்ணுக்கு நேரக்கூடாது அப்படின்னு கோர்ட்டில் போயிட்டு அந்த அம்மாவே சாட்சி சொல்லியிருக்குங்க. இந்த மாதிரி பெண்களும் நம்ம நாட்டில் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கணுங்க. உண்மைக்கும் நேர்மைக்கும் துணை போனாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் நம்ம கையெடுத்து கும்பிடணுங்க.
தன்னுடைய கணவராக இருந்தாலும் பரவாயில்ல, அவர் செய்தது தவறு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து சாட்சி சொல்ல போச்சு பாருங்க. நம்ம நாட்டிலையும் இந்த மாதிரி பெண்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குங்க. தன்னுடைய கணவருக்கே வந்து தப்பு செஞ்சிருக்காருன்னு தண்டனை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் பாருங்க, இந்த ஹரிப்பிரியா, ஜெபஜெப பிரியா, கிருத்திகா இவங்க 3 பேரும் பெண்கள் தான். ஆனால் அவங்களாம் எந்த மாதிரி வேலைகளை பார்க்குறாங்க அப்படின்னு நீங்களே நினச்சி பாருங்கள். அதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் போய் இப்போ நம்ம ஸ்கூல் சேர்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த பள்ளிக்கூடத்தோட ஓனர் யார் என்னன்னெலாம் யாரும் பார்க்கறதில்ல. கேன்வாசிங் போகக்குள்ளேயும் எந்த பள்ளிக்கூடத்து ஓனரும் போயிட்டு கேன்வாசிங் பண்ண போகிறதில்ல. இந்த பள்ளிக்கூடத்தில் சேருங்க, இந்த பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடம், நாங்கள் அப்படி சொல்லி தருவோம் இப்படி சொல்லி தருவோம் அப்படின்னு பெற்றவங்கள்ட்ட யாருங்க வாக்குறுதி கொடுக்குறா? அங்கே பணிபுரியக்கூடிய ஆசிரியர்கள் தான் நமக்கு அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. நம்ம எந்த பள்ளிக்கூடத்துலேயாவது போய் அந்த பள்ளிக்கூடத்து ஓனர் யார், அவங்கள காட்டுங்க, நாங்கள் பேசணும், நாங்கள் சொல்கிறோம், டீச்சர்ஸுகள் வந்து இந்த மாதிரி நாங்கள் சொல்லித் தருவோம், அது பண்ணுவோம் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிற அடிப்படையில் நம்மளும் நம்பி பள்ளிக்கூடத்தில் சேர்க்குறோம். இந்த மெயினாக நம்ம வந்து யாரங்க நம்புகிறோம்? அங்கே சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்களை நம்பி தான் சேர்க்குறோம். சொந்த கணவருக்கே தப்பு செஞ்சுருந்தாலும் தண்டனை வாங்கி கொடுக்கணும் நினச்ச நம்ம மண்ணில் இந்த ஹரிப்பிரியா, ஜெபஜீவப்பிரியா, கிருத்திகாலாம் எப்படிலாம் அந்த பள்ளிக்கூடத்து ஓனர் ரவிக்குமாருக்கு எப்படிலாம் துணை போகிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஆரம்பத்தில் கிருத்திகா வந்து ஐயோ என் உயிருக்கே ஆபத்து, என்னை காப்பாற்றுப்பா, நான் எல்லா உண்மையும் சொல்லிடுறேன், என்னை வேற சிறையில் கொண்டு வைங்கப்பா அப்படின்னு அவங்க அப்பா கிட்ட முறையிட்டது. அவங்க அப்பாவும் நம்ம பொண்ணு வந்து இந்த மாதிரி சொல்லுது, கண்டிப்பாக இவங்களால நம்ம பொண்ணு உயிருக்கு ஆபத்து இருக்குது, நம்ம பொண்ணை வேற தனி இடத்துல கொண்டு வைக்கணும் அப்படின்னு நம்ம ரத்தனா ஐயா உதவியோடு வேலை பார்த்தாங்க. ஆனால் கடைசியில் கிருத்திகா வந்து பேச்சு மாறிடுச்சு. அது பேச்சு மாறினதுக்கு காரணம் என்னங்க? அப்போ பெருசாக பொட்டியை பார்த்துதா என்னன்னு தெரியல. இப்போ கிருத்திகாவெல்லாம் நான் நிறைய டைம் வந்து பார்த்து பேசியிருக்கேன், சொல்லியிருக்கேன். என் பொண்ணுல பத்திரம், என் பொண்ணு பத்திரம், என் பொண்ணு பத்திரம், நீ வந்து ஹாஸ்டலுக்கு வார்டனாக இருக்க, உன்னை நம்பி தான் என் குழந்தைய விட்றேன், எங்கள் வீட்டுக்காரர் சிங்கப்பூரில் இருக்கார், அவர் ஃபோன் பண்ணுனா என் பொண்ணுக்கிட்ட கொடுக்கணும், நான் ஃபோன் பண்ணாலும் கொடுங்க அப்படின்னு அந்த கிருத்திகா மேலெலாம் நான் எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்தேங்க. ஆனால் அந்த கிருத்திகா இப்படி பண்ணுவான்னு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. இந்த கிருத்திகாவுக்கு தான் இன்னும் கல்யாணம் ஆகலை, ஒரு தாய்மைனா என்னன்னு தெரியாமல் இருக்கும், அவளுக்கு அந்த வலி வருத்தம் தெரியாது, ஏதோ பிறந்தா வளர்ந்தா. அந்த கிருத்திகாவுக்கு வந்து தாய்மைனா என்னன்னு தெரியாமல் இருக்குங்க. ஆனால் அந்த ஹரிப்பிரியா இருக்கா பார்த்தீங்களா, அவளுக்கு ஒரு பையன் இருக்குது. அந்த ஹரிப்பிரியாலாம் வந்து கிளாஸ் டீச்சராக இருந்தது. என் பொண்ணு முகத்தை எத்தனை நாள் பார்த்துருக்கும், பேசியிருக்கும், பழகியிருக்கும். ஆனாலும் அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இருக்கா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அந்த ஒத்த பிள்ளைக்கு சாபத்தை வாங்கி வைக்கிறியே, அவன் அந்த மண்ணில் எப்படி தலை நிமிர்ந்து வாழ்வான்?
உங்கள் அம்மா அந்த மாதிரி கொலகாரனுக்கு துணை போனாலேன்னு எத்தனை ஃப்ரெண்ட்ஸு அவனை திட்டுவாங்க. அவளுக்கு தான் தாய்மைனா என்னன்னு தெரியல, உனக்கு தெரியல. உன் பையன் கூட நீ பேசும்போது, பழகும்போது, சிரிக்கும்போது என்னுடைய முகம் உன் கண்ணுக்கு வரலையா? ஐயோ, அந்த தாயும் இப்படி தானே தன்னுடைய குழந்தை கூட பேசியிருப்பா, பழகியிருப்பா அப்படிங்கிற எண்ணம் உனக்கு தோணலையா? ஆசிரியராக போன நீங்கள் இப்படி வேலை பார்க்குறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லை? பாருங்க, அந்த அம்மா பேட்டி கொடுத்துருக்கு, போய் பாருங்க. தன்னுடைய கணவரே தப்பு பண்ணினாலும் தண்டனை வாங்கி தரணும் அப்படின்னு மன உறுதியோடு இருந்தது. உங்களுக்கெல்லாம் யார் அந்த ரவிக்குமார்? அவனுக்கு துணை போறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? நீ பள்ளிக்கூடத்துக்கு தான் ஓனரு, ஆனால் நீ செய்கிற தப்பை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், உண்மைக்கு தான் துணை போவோம் அப்படின்னு எங்கேயாவது உறுதியாக நின்னாங்களா பார்த்தீங்களா? எங்களுக்கு தேவை பணம் தான் அப்படின்னு நிற்கிறாங்க. அவங்க படித்த படிப்பையே அடமானம் வச்சுருக்காங்க பணத்துக்காக. இன்னமும் அந்த கிருத்திகா வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் தான் ரவிக்குமாருக்கு கீழே அடிமையாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த 2 வருஷ காலமாக தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு இருக்கிறான் கிருத்திகா, ஹரிப்பிரியா, ஜெபஜீவ பிரியாவில். இப்போ எந்த அளவுக்கு அவன் தப்பு பண்ணியிருப்பான், இவங்க எந்த அளவுக்கு அவனுக்கு துணை போயிருக்காங்க அப்படின்னு நீங்களே பாருங்க. எங்கே வெளியே விட்டா இவளுங்க உண்மையை சொல்லிடுவாளுவோ அப்படின்னு தன்னுடைய கட்டடத்துக்குள்ளாரையே அவ்வளோல வச்சிருக்கானா அவன் எவ்வளோ தவறுகள் செய்திருப்பான் அப்படின்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வசந்த் அப்படின்ற ஒரு ஆசிரியரை தான் கைது பண்ணினாங்க. அவர் வந்து எங்கே உளறிடுவார், அவர் உண்மைக்கு தான் அவர் இருப்பார், அதனால் இவர் வந்து எத்தனை வருஷம் அந்த கேஸ் முடியறதுக்குள்ளார இவர் தாக்கு பிடிக்க மாட்டார் அப்படின்னு தான் உடனே இந்த ஹரிப்பிரியாவை கைது பண்ணினாங்க. இந்த ஹரிப்பிரியாவையும் அந்த கிருத்திகாவையும் கைது பண்ணினாங்க. அப்போ கிருத்திகா எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பா நினச்சி பாருங்க. எப்படிலாம் தடம் புரண்டா அப்படிங்கிறத பாருங்க. நேரில் போயிட்டு ரத்னா ஐயா பார்க்கக்குள்ள அப்படி தான் பேசுனான். அதுக்கப்புறம் பெரிய பொட்டியாக காட்டினது எப்படி மயங்கி போனான் அப்படின்னு நீங்களே பாருங்க. ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களை நம்பி தாங்க நம்ம குழந்தைகளை அனுப்புகிறோம். அந்த பள்ளிக்கூடத்து ஓனரில் நம்பியாங்க அனுப்புகிறோம். அந்த பள்ளிக்கூடத்து ஓனர் தவறு பண்ணினாலும் இந்த டீச்சர்கள் உண்மைக்கு நேர்மைக்கும் இருக்கணும் தாங்க. நடந்த உண்மையை சொல்லணும் தாங்க. அதுதாங்க மனித தன்மை, அதுதாங்க அவங்க படித்த படிப்புக்கு அர்த்தம். இந்த ஹரிப்பிரியாலாம் இந்த பாவத்தெல்லாம் சுமந்து அந்த ஒத்த பிள்ளைக்கு வைக்கிறாளே, இது எந்த வகையில் நியாயம் நினச்சி பாருங்க. இவ செய்கிற அத்தனை தப்பும் அந்த பிள்ளைக்கு தானே போய் சேரும். இந்த ஹரிப்பிரியா தான் ரவிக்குமாரோட காலடியிலேயே தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கிறா. இந்த ஹரிப்பிரியாவுக்கெல்லாம் அறிவு வேணாங்க, நினச்சி பாருங்க. உண்மையாக சொல்லணும் அப்படிங்கிற ஒரு மனசு உறுத்தாது. எப்படிங்க அவ்வளோலாம் சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க? இந்த 2 வருஷ காலமாக என்னுடைய கண்ணீரை பார்த்தும் கல் மனசாக இருக்கிறாங்கன்னா அப்போ எவ்வளோ பெரிய தப்புக்கு அவங்க துணை போவாங்க, அதுக்கு எவ்வளோ கையூட்டு வாங்கியிருப்பாங்க அப்படின்னு நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். அந்த அம்மா நமக்கும் 3 பெண் பிள்ளைகள் இருக்குது, இந்த பெண்ணுக்கு நேர்ந்த மாதிரி நம்ம கணவரால் இன்னும் இருக்கக்கூடிய எத்தனையோ பேர்த்துக்கு நேரும், அதனால தன்னுடைய கணவராக இருந்தாலும் தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிதுங்க. ஆனால் அந்த ஹரிப்பிரியா, ஜெபஜெப பிரியா, கிருத்திகா இவங்கெல்லாம் ஐயோ ஒரு குழந்தைய பெற்று வளர்க்குறது எவ்வளோ கஷ்டம். அந்த அம்மா தன்னுடைய நெத்தி வேர்வையை நிலத்துல சிந்தி அந்த குழந்தைய நோய் நொடி இல்லாமல் வளர்த்து நம்ம பள்ளிக்கூடத்தில் கொண்டாந்து விட்டுதே, நம்மளெல்லாம் நம்பி படிக்கிறதுக்கு தானே அந்த அம்மா அனுப்புச்சு. இந்த குழந்தைய இப்படி பண்ணிட்டானே, நம்ம உண்மைக்கு துணை போகணும் அப்படின்னு அவ்வளோ நினச்சாங்களா பாருங்க. என் புள்ள முகத்தை பார்த்தா கூட அவங்களுக்கு தப்புக்கு துணை போகணும் அப்படிங்கிற மனசு எப்படிங்க வரும்? என்கிட்டயே அந்த கிருத்திகா சொல்லியிருக்காங்க, ஸ்ரீமதி மாதிரி ஒரு அமைதியான பொண்ணை பார்க்கவே முடியாதுங்க, அப்படிதாங்க ஸ்ரீமதி அமைதியாக இருக்கிறா, நல்ல பொண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்படி துணை போகிறாளே, அவளாம் மனசாட்சி இல்லாத மிருகமாக இருக்கிறாளே. ஆசிரியர்களை நம்பி தாங்க பள்ளிக்கு அனுப்புனேன். அந்த ஓனர் எவ்வளோ தப்பு பண்ணினாலும் இவங்க உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கணும் தாங்க. ஆனால் எப்படிலாம் அவனுக்கு கைகட்டி வேலை பார்க்குறாங்க, அவன் பின்னாடி எப்படி சுற்றுறாங்க அப்படின்னு பாருங்க. மக்கள் வந்து நமக்கு சாபம் விட்டாலும் பரவாயில்ல, நம்ம பிள்ளைங்களுக்கு அது போய் சேர்ந்தாலும் பரவாயில்ல, ரவிக்குமாரை காப்பாற்றணும் நினைக்குது. இவங்களெல்லாம் என்னென்னங்க சொல்றது? ஐயோ இன்னைக்கு இந்த பொண்ணுக்கு நேர்ந்தது இந்த பள்ளிக்கூடத்து ஓனரால இன்னொரு பொண்ணுக்கு நேருமே அப்படிங்கிற மனசாட்சி அவங்களுக்கு குத்துலையா? இந்த பள்ளியில தொடர்ந்து பல மர்மங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு ஸ்ரீமதி, நாளைக்கு யாரோ, இதோட நம்ம முற்றுப்புள்ளி வைக்கணும், நமக்கு தெரிஞ்ச உண்மைகளை சொல்லணும் அப்படின்னு அவங்க மனசு துடிக்கலையா? அவங்களாம் எப்படிங்க தூங்குறாங்க, அவங்களாம் எப்படிங்க சாப்பிட்றாங்க? எத்தனையோ பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, அம்மா ஸ்ரீமதி முகத்தை நாங்கள் பார்த்ததுலேருந்து எங்களால் சாப்பிட முடியல, தூங்க முடியல அப்படின்னு அழுகுறாங்க. அவங்களாம் ஸ்ரீமதி இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது, பேசுனது கிடையாது. ஆனால் இவளுங்கெல்லாம் 6வதுலேருந்து என் பிள்ளைய அவளுக்கு தெரியுமோ தெரியாது, ஆனால் கண்டிப்பாக 11வதுல நல்லாவே தெரியும். ஒரு வருஷ காலமாக பேசியிருக்கீங்க, பழகியிருக்கீங்க.
ஆனால் என் பிள்ளைக்கு இப்படி ஒரு அநீதி நடந்தது, அதுக்கு துணை போகிறீங்களே, உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? ஹரிப்பிரியா, உனக்கெல்லாம் தாய்மைனா என்னன்னு தெரியல, ஒரு தாயோட வலி உனக்கு புரியல, நீனும் ஒரு குழந்தைய பெத்தவ தானே, உன் மனசாட்சி உறுத்தல, எப்படி நீலாம் தூங்குற, எப்படி நீ சாப்பிட்ற, இப்படி தப்புக்கு துணை போறியே. உங்களையே நம்பி இன்னும் பல பிள்ளைங்கெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய வாழ்க்கையை உங்ககிட்ட பணையம் வச்சு கேள்விக்குறியாக நின்றுக்கிட்டு வர்றாங்க. அடுத்ததாக நீங்கள் யாருக்கு துணை போக போறீங்களோ தெரியல.
ஸ்ரீமதி வழக்கை எத்தனையோ பேர் உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த செபஜீவ பிரியா, கிருத்திகா, ஹரிப்பிரியா இவங்களுடைய சொந்த பந்தம், உறவுகள் இவங்களாம் யாருமே ஸ்ரீமதி வழக்கை பார்க்கவே இல்லையா? அந்த ஹரிப்பிரியா, ஜெபஜீவ பிரியா, கிருத்திகா இவங்களெல்லாம் அவங்களுடைய சொந்த பந்தங்கள் திட்டாதா? இப்படி அந்த பொண்ணை படுபாவி உங்கள் பள்ளிக்கூடத்து ஓனர் படுகொலை பண்ணியிருக்கானே, நீங்கள் அதுக்கு துணை போகிறீங்களே, உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா? உண்மையை சொல்லிட்டு உள்றவாங்க அப்படின்னு அவங்களுடைய சொந்த பந்தங்கள், உறவுகள் இவங்கெல்லாம் அப்படி சொல்ல மாட்டாங்களா? ஸ்ரீமதி வழக்கை அவங்களாம் யாருமே பார்க்கலையா? ஹரிப்பிரியா, ஜெபஜீவ பிரியா, கிருத்திகா தான் இப்படி இருக்கானா, அவங்களுடைய சொந்த பந்தங்களும் இப்படி இருக்கிறீங்களே, இது எந்த வகையில் நியாயம்? அவங்களெல்லாம் உள்ற சேர்க்கலாமா? நீங்கள் உங்கள் பிள்ளைங்கன்னு உங்களுடைய உறவுகளை நீங்கள் சொல்லலாமா? நினச்சி பாருங்கள். அவங்க செஞ்ச தப்புக்கு நீங்களும் துணை போகிறீங்களே, இது நியாயமா? என் பொண்ணு முகம் உங்கள் யாருக்குமே கண் முன்னாடி வரலையா? வாழ வேண்டிய ஒரு குழந்தை, படிக்க வேண்டிய ஒரு குழந்தை இப்படி பண்ணியிருக்கான், அவனுக்கு துணை போடுறாங்க இவங்க 3 பேரும். அவங்களுடைய சொந்தங்கள் யாரும் இதை நீங்கள் கேட்க மாட்டீங்களா?